டாக்டர் சொல்லியும் கேட்காம நடிச்சு ரத்த வாந்தி எடுத்த சிவாஜி டெடிகேஷன்னா நடிகர் திலகம் தான். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையா பாருங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நடிகர் திலகம் சிவாஜி எப்படிப்பட்ட நடிகர் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒன்றுதான். நாடகமோ சினிமாவோ நடிப்பு என வந்துட்டா அந்த கதாபாத்திரம் என்ன செய்யுமோ அதை அப்படியே செய்வதுதான் சிவாஜியோட வழக்கம். அதாவது அந்த கதாபாத்திரமாகவே மாறி உணர்ச்சிகளை காட்டுவது சிவாஜியோட ஸ்டைலு. இதை ஓவர் ஆக்டிங்னு சிலர் சொல்வதுண்டு. சிலர் அல்ல, அவரின் காலத்திலேயே பல நடிகர்களும் கூட அப்படி சொன்னாங்க.
இது பற்றி ஒரு முறை விளக்கம் அளித்த சிவாஜி, என் படங்களை கிராமத்தில் வசிக்கும் மக்களும் பார்க்கிறார்கள், அவர்களுக்கு அந்த கதாபாத்திரம் போய் சேர வேண்டும் என்றால் அப்படித்தான் நடிக்க வேண்டும்.
பெரிதாக உணர்ச்சியை காட்டாமல் செட்டில் ஆகவும் எனக்கு நடிக்க தெரியும், அதையும் பல படங்கள்ல செய்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அவர் சொல்றதுலயும் உண்மை இருக்கு. சிவாஜி அப்படின்னாலே நடிப்பு அப்படின்னு ஆனதுக்கு அப்புறம் அவரோட நடிப்பை ரசிக்கத்தானே அவரோட ரசிகர்கள் தியேட்டருக்கு போனாங்க. அவர்களுக்கு பிடித்தது போல் சிவாஜி நடித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே நேரம் ஒரு கதாபாத்திரத்தோட சரியான உணர்ச்சியை காட்டி நடித்த நடிகர்கள்ல சிவாஜி முக்கியமானவர் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. சில சமயம் தன்னோட உடல்நிலையை கருத்தில் கொள்ளாமலும் சிவாஜி நடிப்பார் அப்படின்றது பலருக்கும் தெரியாது. சிறு வயது முதலே நாடகங்கள்ல நடித்தவர் சிவாஜி அவர்கள். பராசக்தி படம் மூலம் சினிமாவில் நடிக்க துவங்கி விட்டாலும் அதன் பின்னரும் பல நாடகங்கள்லையும் சிவாஜி தொடர்ந்து நடித்து வந்தாரு. அதுல முக்கியமானது வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் தான். இந்த நாடகத்துல உணர்ச்சி மிக்க கத்தி பேசும் வசனங்கள் நிறைய இருக்கும். ஒரு முறை அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால மருத்துவரை அருகில் வைத்துக் கொண்டே அந்த நாடகத்துல நடித்தார் சிவாஜி அவர்கள். இந்த நாடகத்தை பார்ப்பதற்காக நடிகர் AR சீனிவாசனும் போயிருந்தாரு. நாடகம் முடிந்ததும் சிவாஜியை பாராட்டுவதற்காக அவரோட அறைக்கு போனவருக்கு பெரும் அதிர்ச்சி. ஏன்னா வாஷ் பேஷன் முழுக்க ரத்தமா இருந்திருக்கு. அருகில நின்று கொண்டிருந்த டாக்டர், நான் எவ்வளவு சொல்லியும் நீங்க கேட்பதே இல்லை, உங்களுக்கு உடல்நலம் சரியில்லை, இவ்வளவு ஆக்ரோஷமா நடிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு சிவாஜி, எனக்கு உடல் நலம் சரியில்லை என்பதற்காக நடிப்பில் என்னால் அடக்கி வாசிக்க முடியாது, நடிப்பு என வந்துட்டா அதற்கு நியாயம் செய்யத்தான் வேண்டும் என சொன்னாராம். இந்த தகவலை AR Srinivasan ஊடகம் ஒன்றில் தெரிவித்து சிவாஜியை போல ஒரு நடிகரை பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிகழ்வை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சிவாஜி அவர்களை பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.